மாவட்ட பொருளாளர் சுரேஷ், மாவட்ட அமைப்பாளர் ஆனந்த் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் சாலை மறியல் போராட்டம். அரசியலமைப்பு சட்டத்தின் 75வது ஆண்டை நினைவு கூறும் வகையில் மாநிலங்களவையில் நடைபெற்ற சிறப்பு விவாதத்தில் பங்கேற்று பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா காங்கிரஸை விமர்சிக்கும் பெயரில் புரட்சியாளர் அம்பேத்கர் மீதான தனது வெறுப்பை வெளிப்படுத்தினார். இதனை கண்டித்து காஞ்சிபுரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் மற்றும் காஞ்சி மாநகர் மாவட்டம் சார்பில் காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சி மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன், தெற்கு மாவட்ட செயலாளர் எழிலரசு தலைமையில் சாலை மறியல் செய்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அமித்ஷாவின் திருவுருவ பொம்மை எரித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மண்டல துணை செயலாளர் சேகர், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், தொகுதி துணை செயலாளர் ஸ்டான்லி, மகளிர் செயலாளர் இந்திரா, நகர செயலாளர் பாலாஜி, ஒன்றிய செயலாளர்கள் சத்யா, ஜார்ஜ் வின்சென்ட், பேரூர் செயலாளர் வழக்கறிஞர் அசோக், மாவட்ட பொருளாளர் செந்தமிழன், தொகுதி செயலாளர் மாயன், ஒன்றிய செயலாளர் பன்னீர்செல்வம் தினேஷ், ஒன்றிய பொருளாளர் ராபின், நிர்வாகிகள் அருள்நாதன், வினோத்குமார், மகளிர் நிர்வாகிகள் கௌதமி திருமாதாசன், ரேகா ஸ்டான்லி, துர்கா உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
விலகு, பதவி விலகு. அமித் ஷாவே பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. அமித் ஷாவே பதவி விலகு. உரத்து சொல்வோம், உரத்து சொல்வோம். உரத்து சொல்வோம், உரத்து சொல்வோம். எங்கள் தலைவர் அம்பேத்கர். எங்கள் தலைவர் அம்பேத்கர். உரத்து சொல்வோம், உரத்து சொல்வோம். எங்கள் கடவுள் அம்பேத்கர். எங்கள் கடவுள் அம்பேத்கர். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வேறு அறுப்போம், வேறு அறுப்போம். சனாதனத்தை வேறு அறுப்போம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். வேறு அறுப்போம், வேறு அறுப்போம். சனாதனத்தை வேறு அறுப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த, வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, மாமேதை மார்க்சுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
நேற்று முன்தினம் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, இது உங்களுக்கு பேஷன் ஆகிவிட்டது என்று அம்பேத்கரை அவமதிக்கிற வகையில் நீங்கள் கடவுள் பெயரை சொன்னால் கூட சொர்க்கத்திற்கு போய்விடுவீர்கள் என்று அவமதித்த அமித்ஷாவை கண்டித்து இன்றைக்கு நாடு முழுக்க தேசம் முழுக்க மக்கள் வீதிக்கு வந்து போராடுகிற ஒரு நிலையை இன்றைக்கு நாடு பார்த்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட RSS பின்னணி கொண்ட பாஜக அரசை வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறிவதில் விடுதலை சிறுத்தைகள் முதன் கட்சியாக நின்று இன்றைக்கு விலகிக் கொண்டிருக்கிறது. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அனைத்து மாநிலங்களும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். 3 ஆண்டு காலம் அல்லும் பகலும் அயராது உழைத்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற ஜனநாயக கோட்பாடுகளை கொண்ட ஒரு கோட்பாட்டு தலைவரை இன்றைக்கு RSS பின்னணி கொண்ட அமித்ஷா அவர்கள் இன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் ஒரு சாதாரண இரும்பு கடையில் வேலை பார்த்தவர் தான்.
நான் தள்ளாதீங்க பின்னாடிண்ணா.
அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த சட்டத்தின் மூலமாகத்தான் இன்றைக்கு அவர் அந்த பொறுப்பிலே வகித்துக் கொண்டிருக்கிறார். நரேந்திர மோடி அவர்கள் ஒரு தேநீர் கடையில் டீ வித்துக் கொண்டிருந்தவர் இன்றைக்கு இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு பிரதமராக இருக்கிறார் என்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த சட்டத்தினால் தான் இன்றைக்கு அவர் பிரதமராக இருக்கிறார் என்பதை கூட மறந்துவிட்டு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புகழஞ்சலி செலுத்திக் கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கருடைய சட்டத்தை சிதைப்பதற்கான முயற்சி பாரதிய ஜனதா கட்சி எடுத்து வருகிறது. இந்த நிலை தொடருமேயானால் மக்கள் அவர்களை விரட்டி அடித்து ஆட்சியிலிருந்து விரட்டி அடிப்பார்கள் என்பதை தலைவர் எழுச்சி தமிழ் மூலமாக இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு அது தோழர்கள் ஒன்றிணைந்து திடீரென்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை கண்டன குரலை எழுப்பி இன்றைக்கு உருவமை.
நம்ம அதை எடுத்துட்டேன், அதை எடுத்துட்டேன்.